வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. இலஞ்சி குமரனுக்கு அரோகரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்தல் திருக்குண்ட மாமந்திரத்தில் கௌமாரி தந்த வரிசைப்படி பாடல் 973. சுரும்பணி கொண்டல் தூங்கும் இலஞ்சி தளத்து திருப்பூருக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருடிலும் இலஞ்சி அமர் பெருமாளின் திருடிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனந்தன தந்த தனந்தன தந்த தனந்தன தந்த தனதான சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார் தோள் மடவார் தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே. மடவார் தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே. விளங்கு கடம்பு விளைந்தணி தண்டை விதங்கொள் சதங்கை அடித்தாராய் சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார் தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே. விளங்கு கடம்பு விளைந்தணி தண்டை விதங்கொள் சதங்கை அடித்தாராய் முருகா பொருந்தல் அமைந்து உசிதம் பெற நின்ற பொலங்கிரி ஒன்றை எறிவோனே. பொருந்தல் அமைந்துசிதம் பெற நின்ற பொலங்கிரி ஒன்றை எறிவோனே. பொருந்தல் அமைந்து உசிதம் பெற நின்ற பொலங்கிரி ஒன்றை எறிவோனே. புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணம் கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. இரும்புன மங்கை பெரும் புலகம் செய் குறும்பை மணந்த மணிமார்பா. இலஞ்சியில் வந்த இலஞ்சியம் என்று இலஞ்சியமர்ந்த பெருமாளே. இரும்புன மங்கை பெரும் புலகம் செய் குறும்பை மணந்த மணிமார்பா. குறும்பை மணந்த மணிமார்பா. இலஞ்சியில் வந்த இலஞ்சியம் என்று இலஞ்சி அமர்ந்த பெருமாளே. இலஞ்சியில் வந்த இலஞ்சியம் என்று இலஞ்சி அமர்ந்த பெருமாளே.
விளங்கு கடம்பு விளைந்தணி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய் முருகா இலஞ்சி அமர்ந்த பெருமாளே விதங்கொள் சதங்கை அடிதாராய். முருகா விலங்கு கடம்பு விளைந்த அணிதண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய் முருகா பொருந்தல் அமைந்து உசிதம் பெற நின்ற பொலங்கிரி ஒன்றை எறிவோனே புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா இரும்புன மங்கை பெரும் புலகம் செய் குறும்பை மணந்த மணிமார்பா இளஞ்சியில் வந்த இளஞ்சியம் என்று இளஞ்சி அமர்ந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருவடியிலேயே சரம் சம்சரம். முருகாச்சரம். பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. பழனி உரையும் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரன் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருவடியிலேயே சரணம் சம்சரம். முருகாச்சலம். பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.